பழனி செப்பேட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? சோழ ராஜாக்கள் தத்தெடுக்கப்பட்ட விடயம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அதோட பொருள் என்ன? அப்போ மூத்த பெண்ணாகிய சுந்தர ரம்பையை சோழ ராஜா தத்தெடுத்ததனால் சோழிய பிள்ளை என்றும், இளைய ரம்பையாகிய தெய்வ ரம்பையை பாண்டியராசா தத்தெடுத்ததனால் பாண்டிய பிள்ளை என்றும் தத்தெடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர்த்து புதுசாக ஒரு புருடா வந்து மீடியா மீடியாவுக்கு வந்து வேற விதமாக திரிச்சு பேசி இதில் என்ன நீங்கள் சாதிச்சிட போறீங்க? அப்போ பிற்கால பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு, வேந்தர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு வேந்தன் என்ற ஆளுமை யாராலும் உணரப்படுது உணரப்படுது. அப்போ அந்த பேரை எப்படி வந்து தன்வசப்படுத்தலாங்கிற ஒரு போட்டியும் நடக்கு. இதில் பல புராணங்கள் எழுதப்பட்டிருக்கலாம். ஆனால் அறிஞர்கள் மத்தியில் யாரும் அசிங்கமான வரலாறை ஏற்பதற்கு யாரும் தயாராக இல்லை. கள்ளச்சி.